ஒவ்வொரு விவசாயி இன்னைக்கு ஏக்கருக்கு 50,000 ரூபாய் நட்டம், மகசூல் இழப்பு, 1 லட்சம் ரூபாய் இழந்துட்டு உட்கார்ந்துருக்காங்க.
நீடாமங்கலம் அருகே தனியார் நிறுவனம் ஒன்று அரசு சான்று பெற்ற விதை நெல்லில் போலியான விதை நெல்லை கலப்படம் செய்து விற்றதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் விதைகளில் 25% போலி விதைகள் வழங்கப்படுவதாக குறைதீர்க்கும் கூட்டத்தில் விவசாயிகள் குற்றம் சாட்டினர்.
இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்க விவசாயிகளை ஏமாத்திட்டு இருப்பீங்க?
போலி விதைகள், போலி விதைகள், எங்கே பார்த்தாலும் போலி விதைகள். எப்படித்தான் இந்த போலி விதைகளை ஒழிக்கிறது? திருடனா பார்த்து திருந்தலைன்னா திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி போலி விதைகள் விற்கிறவங்கள நம்ம எந்த வகையிலையும் திருத்த முடியாது. அரசாங்கம் தான் அதுக்கு முயற்சி எடுக்கணும். இந்த போலி விதைகள் விஷயத்தில் விதைகளை விற்கிறவங்களோட பங்கு 10% இருக்குதுன்னா மீதி 90% தப்பு அதை வாங்கி சாகுபடி செய்கிற விவசாயிகளான நம்ம தான் சொன்னால் அதை ஏற்றுக்க முடியுமா? ஆனால் அதுதாங்க உண்மை. விதைகள் உற்பத்தி செய்கிறத பற்றியோ அதை விற்கிறதுக்கான நடைமுறைகள் பற்றியோ விவசாயிகளான நமக்கு தேவையான விழிப்புணர்வு இல்லாதது தாங்க இந்த போலி விதைகள் நடமாட்டத்துக்கு காரணமாக இருக்குது. இனிமேலும் விவசாயிகளுக்கு இந்த நிலைமை இருக்கக்கூடாது. விதைகள் பற்றின முழுமையான தெளிவு இருக்கணும். அதுக்காகவே இந்த வீடியோ. விதைகள் உற்பத்தி செய்கிறதுலேருந்து அறுவடை வரைக்கும் விதைகள் சம்மந்தமான அனைத்து தகவல்களும் இந்த வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கோம். இதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு விவசாயி கூட விதைகள் தேர்ந்தெடுக்கிற விஷயத்தில் ஏமாற மாட்டாங்கன்னு நிச்சயமாக சொல்ல முடியும். வாங்க விதைகளை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அன்புள்ள வேளாண் சொந்தங்களுக்கு சகோவின் வணக்கங்கள். நம்ம ஊரில் பெரியவங்க அந்த காலத்தில் நாங்கள்லாம், அந்த காலத்தில் நாங்கள்லான்னு அடிக்கடி சொல்லுவாங்க. விதைகள் விஷயத்தில் நம்மளும் அப்படித்தான். பாரம்பரிய விதைகள் பாரம்பரிய விதைகள்னு சொல்லிட்டு இருக்கோம். 1960 காலகட்டத்தில் அதாங்க நம்ம சொல்கிற அந்த காலத்தில் பாரம்பரிய விதைகளை நம்பித்தான் நம்ம முன்னோர்கள் விவசாயம் செஞ்சுட்டு வந்தாங்க. கூடவே உணவு பற்றாக்குறையும் பஞ்சமும் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் விவசாயத்தில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி அறிவியல் வளர்ச்சி இல்லாமல் இருந்தது தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அறிவியல் வளர்ச்சி வளர வளர விவசாயத்தில் புதிய வகை கலப்பின விதைகளை கண்டுபிடிச்சாங்க. செயற்கை உரங்கள் அறிமுகம் செஞ்சாங்க. பல்வேறு வகையான ரசாயன பூச்சி மருந்துகளை கொண்டு வந்து உணவு உற்பத்தியில் இந்தியாவில் மிக பெரும் புரட்சியை உருவாக்குனாங்க நம்ம முன்னோர்கள். காலங்கள் மாற மாற நம்மளும் பாரம்பரிய விதைகளை மறந்துட்டு யாரோ எங்கேயோ கண்டுபிடிச்சி கொடுக்குற விதைகளை பயிர் செஞ்சுட்டு அது சரியாக முளைக்கலை, நல்ல விளைச்சல் இல்லைன்னு புலம்ப வேண்டியதே வேலையாக இருக்குது. என்னதான் நம்ம எதிர்காலம் பாரம்பரிய விதைகளை நோக்கி இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் முகம் தெரியாத யாரோ கொடுக்குற ஹைப்ரிட் விதைகளையும் மரபு மாற்றப்பட்ட விதைகளையும் நம்பித்தான் நம்ம விவசாயம் பண்ண வேண்டியதாக இருக்குது. விவசாயிகளான நம்ம நிலைமை இப்படி இருக்கும்போது விதைக்கிற விதையில கலப்படம் செய்கிறவங்களும் போலி விதைகளை விற்கிறவங்களும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் வராங்க. விவசாயத்தில் மட்டும் இல்லைங்க, எல்லா தொழிலையும் எல்லா இடத்துலையும் தப்பு செய்கிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம தான் முடிஞ்ச அளவுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு நடந்துக்கணும்.
விதைகள் விஷயத்துலையும் அப்படித்தான். யார் நினைச்சாலும் விதைகளை உற்பத்தி செய்ய முடியுமா? எப்படி வேணால் அதை விற்கலாமா? எப்படி இந்த போலி விதைகளும் கலப்பட விதைகளும் நமக்கு வருது? இதெல்லாம் அரசாங்கம் தட்டி கேட்குமா? தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை ஏதாவது இருக்குதா? இப்படின்னு பல கேள்விகளும் அவநம்பிக்கையும் நம்ம விவசாயிங்க மத்தியில் பரவலாக இருக்குது. கலப்படம் நடக்கிறத தடுக்கிறதுக்கும் போலி விதைகளே இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கும் இருக்கிற ஒரே வழி தப்பு செய்கிறவங்கள சட்டையை பிடிச்சி இல்லை தப்பு செய்கிறவங்கள சட்டையை பிடிச்சி கேட்கக்கூடாது, சட்டத்தால் கேட்கணும். ஆமாங்க, சட்டம்தான் நமக்கு இருக்கிற கடைசி வழி. பொதுமக்கள் நடந்து போகிற பாதையில் எச்சில் துப்பிட்டு போகிறவங்களையும் சாலை விதிகளை மதிக்காமல் நடந்துக்கிறவங்களையும் எப்படி நம்ம கண்டுக்காமல் போகிறோமோ அதே மாதிரி தான் விதைகளை கலப்படம் செஞ்சு விற்கிறவங்களையும் போலி விதைகளை விற்கிறவங்களையும் நாம் கண்டுக்காமல் போயிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு சட்டம் தெரியாது. இது பொதுமக்களுக்கான சட்டம் இல்லைங்க, விதை சட்டம். ஆமாங்க, விதைகளுக்கு மட்டும் தனியான சட்டம் இருக்கு. பெரும்பாலான விவசாயிகளுக்கு விதை சட்டம் பற்றி அறகுறையா தெரிஞ்சிருந்தாலும் முழுமையா தெரிஞ்சுக்க வாய்ப்பு எங்கேயும் இல்லை. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் விதைகள் சம்பந்தமா உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது. விதை சட்டத்திலிருந்து ஆரம்பிச்சு விதை உற்பத்தி மற்றும் விற்பனை, அரசு அதிகாரிகளின் பணிகள் என்னென்ன, கலப்படம் மற்றும் போலி விதைகள் விற்கிறவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி ஏமாறாம இருக்கிறது, தரமான விதைகளை தேர்ந்தெடுக்க தேவையான நுணுக்கங்கள் என்னென்னு விதைகள் சம்பந்தமா இருக்கிற அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். தரமான சம்பவம் காத்திருக்கு. இது வேளாண் இடுபொருட்கள் பாகம் 1, விதைகள். விதை சட்டம். சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவில் இருந்த உணவு பஞ்சத்தை சரி செய்யறதுக்காக விவசாய உற்பத்தியை பெருக்கணுங்கிற கட்டாயம் இருந்துச்சு. பல்வேறு அறிஞர் பெருமக்கள் தங்களின் கடுமையான உழைப்பால பசுமை புரட்சி என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி விவசாயத்தில் படிப்படியாக நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் உதவியோட நமது பாரம்பரிய விதைகளின் தரத்தை உயர்த்தி உற்பத்தியை அதிகப்படுத்த பலவிதமான வயல் ஆய்வுகள் மூலமாக நோய் தொற்றுகள் தாக்காத அதிக விளைச்சல் தரக்கூடிய நவீன ரக விதைகள் கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிச்ச நவீன ரக விதைகளை அதிக அளவில் உற்பத்தி செய்கிறதுக்காகவும் விவசாயிங்க கைக்கு போகிற அந்த விதைகள் நல்ல தரத்தோடு இருக்கணுங்கிறதுக்காகவும் 1966ஆம் ஆண்டு விதைகளுக்குன்னு தனியாக ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அதுதான் விதை சட்டம். 1966இல் கொண்டு வந்த இந்த அடிப்படை விதை சட்டத்தில் 1968ஆம் ஆண்டு விதைகளுக்கான சட்ட விதிகளை அறிமுகப்படுத்தினாங்க. அதை தொடர்ந்து 1983இல் விதை கட்டுப்பாட்டு ஆணையம் அமைச்சு அதனோட செயல்பாடுகளை வரையறுத்தாங்க. 2004ஆம் ஆண்டு விதைகளுக்குன்னு தனி மசோதாவை இந்த சட்டத்தில் சேர்த்தாங்க. இப்படி நடைமுறைக்கு தகுந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த விதை சட்டம் இந்தியா முழுமைக்கும் நடைமுறையில் இருக்கு. விதை சட்டத்தை அரசாங்கம் எந்தெந்த துறை மூலமாக நடைமுறைப்படுத்துகிறாங்க, அதன் மூலமாக விவசாயிகளுக்கு என்னென்ன நன்மை கிடைக்குதுன்னு பார்ப்போம். பொதுவாக விதை சட்டத்தை 3 துறைகள் மூலம் அரசாங்கம் வழி நடத்துதுங்க. ஒன்று விதைகள் ஆய்வுத்துறை, ரெண்டாவது விதை சான்று துறை, மூணாவது விதை தரக்கட்டுப்பாட்டு துறை. இந்த 3 துறைகளை பற்றி எளிமையாக சொல்லணும்னா, விதைகள் முதல் விற்பனை வரை விதை சான்று துறையும், விற்பனையிலிருந்து விதைகள் வரை விதை தரக்கட்டுப்பாட்டு துறையும் நிர்வாகம் செய்யுதுங்க. விதைகளை உற்பத்தி செய்யறதை கண்காணிச்சு அதற்கு தகுந்த சான்றிதழ் வழங்கி விற்பனைக்கு அனுமதிக்கிற வரைக்கும் விதை சான்று துறையும், அப்படி விற்பனைக்கு வந்த விதைகளை விற்கிற விற்பனையாளர்களை ஒழுங்குமுறைப்படுத்துறதும், அந்த விதைகளை சோதனை செஞ்சு போலி விதைகளை ஒழிப்பதும் தான் விதை தரக்கட்டுப்பாட்டு துறையோட முக்கியமான பணிங்க. விதை சான்று துறைக்கும் விதை தரக்கட்டுப்பாட்டு துறைக்கும் தேவையான ஆய்வுகளை செஞ்சு அதற்கான முடிவுகளை கொடுக்கறது தான் இந்த விதை ஆய்வுத்துறையோட முக்கியமான பங்குங்க. இப்போ விதை சான்று துறையின் முக்கியமான பணிகள் என்னென்னு பார்ப்போம். விதை சட்டம் 1966 கீழ் தமிழக அரசு விதை சான்றளிப்பு துறையை உருவாக்குச்சுங்க. இதன் வழியாக மரபியல் தூய்மை, புற தூய்மை கொண்ட தரமான ஆதார விதைகளையும் சான்று விதைகளையும் நேரடியாக உற்பத்தி செஞ்சோ இல்லை வெளியில உற்பத்தி செய்கிற விதைகளை ஆய்வு செஞ்சோ அதற்கான சான்றிதழ் வழங்கி தரமான விதைகள் விவசாயிகளுக்கு கிடைக்கிறதுக்கு உறுதுணையா இந்த விதை சான்று துறை இருக்குதுங்க. மத்திய மாநில அரசுகளால் அறிவிக்கப்பட்ட பயிர் ரகங்களில் மட்டுமே விளைவிக்கிறதுக்கோ அதுக்கு சான்றிதழ் வழங்குவதற்கோ இந்த விதை சான்று துறையினருக்கு அனுமதி இருக்குதுங்க. விதைகளை உற்பத்தி செய்யற உற்பத்தியாளர்கள் எல்லா விதைகளுக்கும் அரசோட சான்றிதழ் வாங்கி தான் விற்கணும்னு அவசியம் இல்லைங்க. உண்மை நிலை அட்டை விதைகளை விற்கும் போது நேரடியா உற்பத்தியாளர்கள் விதைகளை விற்கலாங்க. ஒருவேளை அரசாங்கத்துக்கிட்ட சான்றிதழ் வாங்கி விதைகளை விற்பனை செய்யணும்னு நினைக்கிற உற்பத்தியாளர்கள் விதை சான்று துறையை சார்ந்த அதிகாரியிடம் விண்ணப்பம் செய்யலாம். விதை உற்பத்தியாளர்களிடமிருந்து வர்ற அந்த விண்ணப்பத்தை விதை சான்று துறையை சேர்ந்த அதிகாரிங்க ஆய்வு பண்ணி உற்பத்தியாளருக்கு தேவையான வல்லுநர் விதைகளோ இல்ல ஆதார விதைகளோ அப்படி எந்த தாய் விதைகள் தேவைப்பட்டாலும் அந்த விதைகளை கொடுத்து விதையை உற்பத்தி பண்றதுக்கு அனுமதி தருவாங்க. இது எல்லாத்துக்கும் முழுமையான படிவங்களை பூர்த்தி செஞ்சு அதுக்கான கட்டணமும் செலுத்தி இருக்கணுங்க. அதுக்கப்புறம் விதை முளைப்பிலிருந்து அறுவடை வரைக்கும் விதைகள் உற்பத்தியில விதைகளோட முளைப்பு திறன், அவற்றின் புற தூய்மை, மரபு தூய்மை மாறாமல் விளைவிக்கிறாங்களா அப்படின்னு ஆய்வு செய்வாங்க. விதைகள் வளரும் போது ஒவ்வொரு தருணத்திலும் அந்த பயிரின் மாதிரியை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பி அந்த பயிரின் ஆரோக்கியத்தை கவனிப்பாங்க. எல்லாம் சரியான முறையில் நடந்து அந்த பயிர் அறுவடைக்கு வந்ததுக்கு அப்புறம் இறுதியா விளைஞ்ச விதைகளோட புற தூய்மை, மரபு தூய்மை ஆய்வு செஞ்சு அந்த விதைகளுக்கான சான்றிதழ் வழங்குவாங்க. இதுதான் விதை சான்று துறையோட முழுமையான பணி. அடுத்து விதை தரக்கட்டுப்பாட்டு துறையோட பணிகள் என்னன்னு பார்ப்போம். கலப்படம் இல்லாத, போலிகள் இல்லாத விதைகள் விவசாயிகளுக்கு கிடைக்கிறதுக்கு உறுதி செய்கிறாங்க. விதைகளை விற்கும் விற்பனையாளர்களுக்கு விற்பனை உரிமம் வழங்குவது தான் விதை கட்டுப்பாட்டு துறையோட முதல் பணி. இப்படி விற்பனையை கண்காணிக்கிற அதிகாரியை விதை ஆய்வாளர் அல்லது seed இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவோம். விதையை விற்பனை செய்யறவங்க விதை சட்டத்தின்படி என்னென்ன நடைமுறையை கடைபிடிக்கணும்னு பார்க்கலாம். விதை வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறவங்க விதைகளை விற்பனை செய்யறதுக்காகவும் சேமிச்சு வைக்கிறதுக்காகவும் ஒரு இடத்தை தேர்வு செய்யணும். அடுத்து எந்த பொருளா இருந்தாலும் அதை வாங்கி விற்கிறதுக்கு அந்த கடைகளையோ இல்லை அந்த நிறுவனத்தையோ முறையாக பதிவு செய்யணும். அதாவது GST licence வாங்கணும். மூணாவது, விதைகளை விற்பனை செய்யவும் சேமிக்கவும் மாவட்ட velanmai அலுவலகத்தில் விதை விற்பனைக்கான தனி உரிமம் வாங்குவதற்காக விண்ணப்பத்தை கொடுத்து அதுக்காக லைசன்ஸ் வாங்கணும். அதாவது விதைகளை விற்பனை செய்ய போகும் விற்பனையாளர் ஒரு கடையை ஆரம்பித்து அந்த கடைக்கான GST licence வாங்கினா மட்டும் பத்தாது, velanmai துறையில் விண்ணப்பம் செஞ்சு விதைகளுக்குன்னு தனியாக லைசன்ஸ் வாங்கணும். அதுதான் விதை விற்பனைக்கான லைசன்ஸ். விதைகள் விற்பனைக்காக நம்ம கொடுத்துருக்கிற விண்ணப்பத்தை முறையாக ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் விதை தரக்கட்டுப்பாட்டு அலுவலர் விற்பனை செய்ய போகிற இடத்த நேரடியாக வந்து ஆய்வு செஞ்சு விதைகளை விற்பதற்காக லைசன்ஸ் கொடுப்பாங்க. அந்த விதை விற்பனை உரிமத்தை, அதாவது லைசன்ஸை விவசாயிங்க பார்வைக்கு தெரிகிற மாதிரி வச்சிருக்கணும். விற்பனைக்கு வச்சிருக்கிற விதைகளை எப்படி பத்திரமா சேமித்து வைக்கணும், முறையாக எப்படி விற்கணுங்கிறத பார்க்கலாம். விதை விற்பனைக்காகவோ சேமிப்புக்காகவோ லைசன்ஸ் வாங்கியிருக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துல விற்பனையோ சேமிப்போ பண்ணி வச்சிருந்தா அதை ஆய்வு செஞ்சு விதைக்கான உரிமத்தை ரத்து செய்யற அதிகாரம் விதை ஆய்வாளருக்கு இருக்குங்க. விதைகள் கொள்முதல், விற்பனை மற்றும் கையிருப்பு பதிவு செய்வதற்காக தனியாக ஒரு நோட்டு தயார் செஞ்சு வேளாண் விதை ஆய்வாளரிடம் அனுமதி வாங்கின பின்னாடி தாங்க விதையை கொள்முதல் செய்யவோ விற்கவோ செய்யணுங்க. விதைகளை கொள்முதல் செய்யும் போது முறையான கொள்முதல் ரசீதுகள் இருக்கணுங்க. அதே மாதிரி அந்த விதைகளுக்கான முளைப்புத்திறன் சான்றிதழும் தவறாம வச்சிருக்கணுங்க. விவசாயிகளுக்கு விதைகளை விற்கும் போது அந்த விற்பனை பில்லுல அந்த விதைகளை பத்தின முழுமையான விவரங்கள் தெரிவிச்சிருக்கணுங்க. அதாவது விவசாயிகள் வாங்குறது எந்த பயிர், அந்த பயிரோட ரகம் என்ன, அதோட லாட் நம்பர் என்ன, அந்த விதைகளை உற்பத்தி செஞ்ச நாள் மற்றும் அந்த விதைகள் காலாவதியாக போகும் நாள் போன்ற விவரங்களை முழுமையாக குறிப்பிட்டு விவசாயிங்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு தான் அந்த விதைகளை விற்பனை செய்யணுங்க. விதைகளை எப்போதுமே முழுமையான அடைக்கப்பட்ட பாக்கெட்லேயே விற்கணுங்க. உதிரிகளாக விற்கக்கூடாது, அதாவது லூஸில் விற்கக்கூடாது. கால் கிலோனா கால் கிலோ பாக்கெட்டில் இருக்கணும். இது மாதிரியான பல வகையான கட்டுப்பாடுகள் விதைகளை விற்பனை செய்கிறவங்களுக்கு இருக்குதுங்க. நீங்கள் விதைகளை வாங்க போகும்போது அரசாங்கத்தோட விதிகளை சரியாக கடைபிடிக்கிறாங்களான்னு கவனமாக பார்க்கணுங்க. விதைகளை விற்கிறவங்க ஏதாவது விதிமீறலில் ஈடுபட்டா அதுக்கான தண்டனைகள் என்னன்னு பார்க்கலாங்க. விதைகளை விற்பனை செய்யறதுல வியாபாரிகள் தங்கள் கட்டுப்பாட்டை மீறும்போது விதைத்துறை சம்பந்தப்பட்ட வேளாண் அதிகாரிகளால் வழக்கு தொடுக்கப்பட்டு அபராதம் முதல் சிறை தண்டனை வரை தண்டனை பெற்று தரும் அதிகாரம் வேளாண் துறை அதிகாரிகளுக்கு இருக்குதுங்க. என்னென்ன குற்றங்கள் செஞ்சா வியாபாரிகளுக்கு தண்டனை இருக்குன்னு பார்ப்போங்க. 1, முளைப்பு திறன் குறைவான விதைகளை விற்பது. 2, காலாவதியான விதைகளை விற்பது. விதை பாக்கெட்டில் விவர அட்டை இல்லாத விதைகளை விற்பது. விதை இருப்பு நோட்டில் கொள்முதல், விற்பனை, மீதி இருப்பு போன்ற முறையான தகவல்களை பதிவு செய்யாமல் வச்சிருக்கிறது. விற்பனைக்கு தடை செய்யப்பட்ட விதைகளை விற்கிறது. விதை இருப்பு நோட்டுக்கும் கடையில் இருக்கிற விதைகள் எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. முறையான கொள்முதல் விற்பனை ரசீது இல்லாமல் இருக்கிறது. விதைகளுக்கான முளைப்பு திறன் அறிக்கை இல்லாமல் இருக்கிறது போன்ற விதிமீறல்கள் நடந்தால் முதல் தடவை நடக்கும்போது 500 ரூபாய் வரை அபராதமும், ரெண்டாவது முறையோ இல்லை தொடர்ந்தோ நடக்கும்போது அந்த விதைகளை உற்பத்தி செஞ்ச உற்பத்தியாளர்கள் அதை விற்கக்கூடிய விற்பனையாளர்கள் மேலே வழக்கு தொடுத்து 1000 ரூபாய் வரை அபராதமும் 6 மாதம் வரை சிறை தண்டனையும் இல்லை ரெண்டுமே பெற்று தருவதற்கான முழு அதிகாரம் அந்த விதை ஆய்வாளருக்கு இருக்குதுங்க. போலி விதை விற்கிறவங்களுக்கும் விதைகளை கலப்படம் செய்கிறவங்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் 1966 கொண்டு வந்த சட்டத்தின்படியே அதிகபட்சம் 1000 ரூபாய் அபராதம் இல்லை 6 மாச சிறை தண்டனை இல்லை ரெண்டுமே சேர்த்து கொடுக்கிற தண்டனை தான் இன்னைக்கும் நடைமுறையில் இருக்குங்க. தண்டனைகள் கடுமையானாதான் குற்றங்கள் குறையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே போலி விதை விற்கிறவங்களுக்கும் கலப்பட விதை விற்கிறவங்களுக்கும் எதிராக இன்னும் சட்டம் கடுமையாக தண்டிக்கணுங்கிறது தான் விவசாயிகளோட ஏக்கமாக இருக்கு. ஒருவேளை போலி விதைகளையோ தரமற்ற விதைகளையோ விவசாயிங்க எந்த விதத்திலேயாவது விதைச்சி அதன் மூலமாக பாதிக்கப்பட்டா அந்த விவசாயிகளுக்கு 1986 கன்சியூமர் புரொடெக்ஷன் ஆக்ட் உபயோகிப்பாளர் பாதுகாப்பு சட்டம் 68 படி அந்த விதை உற்பத்தியாளர்களிடமிருந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வேளாண் துறையை சார்ந்த அதிகாரிகள் முன்னின்று பொறுப்பேற்று விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணங்களை அவசியம் வாங்கி கொடுக்கணும்னு விதை சட்டத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. போலி விதைகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இருக்கிற ஒரே நல்ல செய்தி இதுதான். அடுத்து போலி விதைகள்லையும் கலப்படம் செய்யப்பட்ட விதைகள்ல இருந்தும் பாதிக்கப்படாமல் விவசாயிங்க இருக்கணும்னா விதைகளை வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி விதைகளை வாங்கும்போது நம்ம கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் என்னென்னு பார்ப்போம். விவசாயத்துக்காக விதைகள் வாங்கும்போது கட்டாயமாக விற்பனை பில்லில் நம்ம கையெழுத்து போட்டு வாங்கணும். ரெண்டாவது, முழுமையான பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட விதைகளையே வாங்கணும். ஒருவேளை உதிரிகளாக வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த விதைகளுக்கு எந்த விதத்திலையும் கேரண்டி கிடையாது. விதை விவர அட்டை விதைகள் பாக்கெட்டோட இணைக்கப்பட்டிருக்குதான்னு சரிபார்த்து வாங்கணும். சான்று விதைகளை வாங்கும்போது ஈய முத்திரை இடப்பட்ட அட்டையில் விதை சான்று அலுவலரோட கையொப்பம் இருக்குதான்னு பார்த்து வாங்கணும். ட்ரூத்ஃபுல் சீடுன்னு சொல்கிற உண்மை நிலை விதைகளை வாங்கும்போது விதை விவர அட்டையில் விதைகள் பற்றின தகவல்கள் இருக்குதான்னு சரி பார்த்து வாங்கணும். விதைகள் வாங்கினதுக்கு அப்புறம் விதைகளுக்கான பில்லு, காலி விதை பாக்கெட்டுகள், விதை விவர அட்டை போன்றவற்றை அறுவடை வரை பாதுகாப்பாக வச்சிருக்கணும். விதைகளை பொறுத்தவரை அந்த விதைகளோட முளைப்பு திறனுக்கு தான் அதிக முக்கியத்துவம் இருக்குது. விதைகள் நடவு செஞ்ச பின்னாடி விதை விவர அட்டையில குறிப்பிட்டிருக்கிற மாதிரி விதைகளோட முளைப்பு திறன் இருக்குதான்னு சரிபார்க்கணும். விதைகள் சரியா முளைக்காத பட்சத்துல உங்க பக்கத்துல இருக்கிற வேளாண் துறையை சேர்ந்த அதிகாரிகளை சந்திச்சு புகார் கொடுக்கணும். அப்படி புகார் கொடுக்கும்போது முன்னாடி சொன்ன மாதிரி விதைகள் வாங்கினதுக்கான பில்லு, காலி விதை பாக்கெட்டுகள், விதை விவர அட்டை போன்ற ஆதாரங்கள் தெளிவா இருக்கணும். அப்படி ஆதாரங்கள் இருந்தாதான் போலி விதை விற்கிறவங்களையோ கலப்படங்கள் செஞ்சவங்க மேலேயோ சரியான நடவடிக்கை எடுத்து நமக்கு தேவையான உரிய இழப்பீடுகளை வேளாண் துறை அதிகாரிகளால் வாங்கி தர முடியும்.
அன்பார்ந்த வேளாண் பெருங்குடி மக்களே, 1966 விதை சட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற விதைகள் சம்பந்தமான அனைத்து சட்ட விதிகளையும் அதற்கான தண்டனைகளையும் முழுமையாக பார்த்தோம். விதைகளுக்கான சட்டம் பற்றி உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். விதைகள் சம்பந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. விவசாயிகள் முடிந்தவரை தரமான சான்று பெற்ற விதைகளை பயன்படுத்தினால் நிச்சயம் அதிக மகசூலையும் அதிக வருமானத்தையும் தரும் பேர் ஆயுதமாக அந்த விதைகள் இருக்கும். விதை சட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ள தகவல்களை மனசில் வச்சு விதைகளை தீர்மானம் செஞ்சு விவசாயத்தில் வெற்றி பெற சகோவின் வாழ்த்துக்கள்.